Hello friends, welcome to Jayanthi Samayal. இன்றைக்கி நம்ம லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக ஒரு தக்காளி சாதம் தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப சிம்பிளாக டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். வாங்க அந்த தக்காளி சாதம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ தக்காளி சாதம் செய்யறதுக்கு ஸ்டவ்வை பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுருக்கேன். இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சோடனே ஒரு அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கணும். ஒரு 3 பூண்டை வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ பூண்டு வதங்கிச்சு. ஒரே ஒரு வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ தக்காளி சேர்த்துடலாம். நான் ஒரு 6 பெரிய சைஸு தக்காளி சேர்த்துருக்கேன். ஒரு 3 பேர் லஞ்ச் பாக்ஸ் கொண்டு போகிறதுக்கு இது கரெக்டாக இருக்கும். இப்போ இது நல்லா வதங்குறதுக்காக இதோட நம்ம உப்பு சேர்த்துடலாம். கல் உப்பு இதில் சேர்த்துக்கிறேன், சாதத்துக்கு சேர்த்தே சேர்த்துக்கிறேன். இது நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இதை மூடி வச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கும். இப்போ பாருங்கள், திறந்து பார்த்தோம்னா தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம நல்லா அந்த தக்காளியெல்லாம் இன்னும் கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி நசுக்கி விட்டிங்கன்னா நல்லா நம்ம தக்காளி சாதம் சாப்பிடும்போது அந்த தக்காளியெலாம் ரொம்ப தெரியாமல் நல்லா ஜூஸியாக இருக்கும்.
இப்போ இதோட மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். ஒரு இந்த மிளகாத்தூளோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்ருங்க. அவ்வளோதான், ரொம்ப ஈஸியாக தக்காளி சாதம் முடிஞ்சிடும். காலையில் லஞ்ச் பாக்ஸ் கொடுக்கறதுக்கு ரொம்ப ஈஸியான சாதமாக இருக்கும். கொஞ்சம் இந்த மிளகாத்தூள் வாசனை போகிற வரைக்கும் கொஞ்ச நேரம் இருக்கட்டும். இப்போ பாருங்கள், மிளகாத்தூளோட பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ நம்ம வந்து உதிரி உதிரியாக வடித்து வச்சுருந்த இப்போ சாதத்தை இதோட சேர்த்துக்கலாம். எப்போவுமே கட்டு சாதத்துக்கு நல்லா உதிரி உதிரியாக இருக்கணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். நான் கரெக்டாக டிஃபன் பாக்ஸ் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம கலந்துக்கலாம். நீங்கள் ஸ்டவ்வை கூட ஆஃப் பண்ணிடலாம். சூடாக வேணும்னா அப்படியே நீங்கள் சூடோடையே கிண்டிக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். இது மேலே கொஞ்சோண்டு கொத்தமல்லி தூவி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நல்லா அருமையான தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதுக்கு ஏதாவது ஒரு வறுவலோ இல்லை எனி கிழங்கு எதுனாலும் செஞ்சுக்கலாம். முட்டை மிளகு கூட பண்ணிக்கலாம், ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு உப்பு பத்தலைன்னா நீங்கள் போட்டுக்கோங்க. எனக்கு வந்து உப்புலாம் கரெக்டாக இருக்குது. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு தக்காளி சாதம். அவ்வளோதான், நல்லா அருமையான தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் லஞ்சு பாக்ஸ் கொண்டு போகிறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். ஆனால் சாதத்தை மட்டும் சூடாக வச்சிடாதீங்க. நல்லா ஆறின உடனே கட்டினா தான் நீங்கள் வந்து மத்தியானம் சாப்பிடும்போது கெட்டு போகாமல் இருக்கும். இல்லைன்னா இந்த வேர்வை பட்டு சாதம் வீணாயிரும். இதுக்கு நீங்கள் சைடிஷாக நீங்கள் வந்து என்ன கிழங்கு வறுவலோ எதுனாலும் வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து முட்டை வந்து செஞ்சுருக்கேன். இதே மாதிரி நீங்கள் செய்து பாருங்கள். செய்து பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் போடுங்க. மொதல் மொதல் என் சேனலை பார்க்கறதா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.